ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பரான ஒரு பாறை மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் கேஸ் ஆன் பண்ணி ஒரு வாணலில் கொஞ்சமாக வெந்தயம் வந்து வறுத்து எடுத்துக்கணும். சிம்மில் தான் வச்சு வறுக்கணும், ஏன்னா கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகக்கூடாது. அப்படியே லைட்டாக கலர் மாறிட்டே வரும். வறுத்துட்டே இருக்கும்போது வெந்தயம் வெடித்து கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வரைக்கும் நம்ம வறுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே வெடித்து வந்துருச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே வாணலில் நம்ம குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அது கூடவே கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு கூடவே நம்ம வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயமும் சேர்த்து ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 15 பல் முழு பூண்டு உரித்து வச்சதை எடுத்து அது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு வந்துட்டு மீன் குழம்புக்கு வெங்காயம் நல்லாவே கோல்டன் கலர் வரணும். அப்போ தான் நம்ம வைக்கிற குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வெங்காயத்தை வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு சேஞ்ச் ஆகிட்டே வருது. இன்னும் நல்லா நமக்கு கோல்டன் கலர் வரணும், அது வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் லைட்டாக கோல்டன் கலர் வந்திருக்கு. இன்னும் ஃபுல்லாகவே நமக்கு சேஞ்ச் ஆகணும். பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா நமக்கு சீக்கிரமாக குழையணும் அப்படின்றதுக்காக நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க உப்பு, அப்புறம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் கிளறி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே தக்காளி நமக்கு ஓரளவுக்கு வதங்கிச்சு. இது கூட மஞ்சத்தூள் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகாய் தான், நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்புக்கு காரம் புளிப்பு அதெல்லாம் அதிகமாக இருந்தால் தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் மிளகாய்த்தூள் நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறிக்கோங்க. கிளறி மீன் குழம்புக்கு தேவையான புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட கருவேப்பிலையை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. நான் வந்து எப்போவுமே மீன் குழம்புக்கு கருப்பு புளி தாங்க யூஸ் பண்ணுவேன். அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதை எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்துட்டு கருப்பு புளியில் செஞ்சீங்க அப்படின்னா எப்போவுமே மீன் குழம்பு அது ஒரு தனி டேஸ்ட்டு. ஸோ அதனால் கருப்பு புளியில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம்.
நல்லா கிளறி கொடுங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்ற வேணாம். புளி தண்ணி மட்டும் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நமக்கு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு இது கூட நீங்கள் இது ஒரு கொதி வரணும். நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் வந்து பாறை மீன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் தலை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மீதியெல்லாம் நான் வறுத்துட்டேன். தலை மட்டும்தான் இப்போ குழம்பு வைக்கிறேன். மற்ற பாகத்தெல்லாம் நான் வறுத்துட்டேன். ஸோ இப்போ நல்லாவே நமக்கு மூடி திறந்து பார்த்தா கொதித்து வந்திருக்கு குழம்பு. இப்போ இது கூட ஒரு ஒரு மீனாக சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மீன் வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போல் நீங்கள் மூடாமல் அப்படியே விட்டிங்கனாலே மீன் சீக்கிரமாக வெந்துடும், எந்த மீனாக இருந்தாலுமே. இப்போ நல்லாவே நமக்கு மீன் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயம், அதை நல்லா பொடி பண்ணி இது கூட தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு ஒரு செகண்டில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம், கிளறி விட்டுட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மீன் குழம்பு நல்லாவே வந்திருக்கு. எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.